எவ்வளவு நாளா அவங்க கிட்ட ஒரு மிக்சி வாங்கி தர சொல்லி கேட்கறேன். இந்த மாசம் கண்டிப்பா வாங்கி தர மலர். இந்த வீட்ல எல்லாத்துக்கும் காசு இருக்கு, ஆனா இதுக்கு மட்டும் இல்ல. அப்பாக்கு கிஃப்ட் வாங்கணும். உங்ககிட்ட ஏதாச்சும் காசு இருக்குமா? உங்க அப்பாவுக்கு அறுபது வயசு ஆறதுல எனக்கு இதுதான் சந்தோஷம். ஏன்னா அவரு ரிட்டையர் ஆயிடுவாரு, இனிமேல் கேரியர் கட்ட வேண்டாம். நீங்க உங்க அம்மா கிட்ட போய் காசு வாங்கிக்கோங்க. மலரு, நீ இந்த ஸ்கூல் ஃபீஸ் மிச்சம் படுத்தினது அப்படி இப்படின்னு எங்கேயாச்சும் காசு வச்சிருப்பல, கொஞ்சம் இருக்கான்னு தேடி பாரு. இருங்க பாக்குறேன். இந்தாங்க, இவ்வளவுதான் இருக்கு. இந்த காசுக்கு ஷர்ட் ஏதாச்சும் கிடைக்கும்ல, நீங்க வாங்கி கொடுங்க. இது அப்பாவோட சிக்ஸ்டியத் பர்த்டே, ஏதாச்சும் பெருசா வாங்கி தரணும்ல. என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இவ படிப்ப முடிப்பாளானே தெரியல, எங்க ஏதாச்சும் லவ் கிவ் பண்ணிடுவாளோன்னு பயமா இருக்கு. பெத்த அம்மா அப்பாவை இப்படி அளவிடலாமா? யார் இந்த பையன்? கூட படிக்கிறவனா? நாங்க சும்மா பேசிட்டு தான் இருந்தோம். இங்க பாருமா, நம்ம குடும்பத்துக்கு இது செட் ஆகாது. நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை கௌரவம் இருக்கு. அதை கெடுக்கிற மாதிரி நீ எதுவும் பண்ணக்கூடாது. அப்பா அம்மா சொல்ற பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, அதான் உனக்கு நல்லது. மேடம், கவிதாக்கு வீட்டுல கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க. நான் ஷியாம காலேஜ்ல மீட் பண்ணி பேசினதா யாரோ வீட்டுல போய் சொல்லிட்டாங்க. ஒரே சண்டை வீட்டுல. என்ன எதுன்னு கேட்காமலே எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க. நீ பேசி புரிய வச்சிருக்கலாமே. நீ படிச்சுட்டு இருக்கும்போது எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அந்த மாதிரிலாம் நடக்க விட மாட்டோம். இனிமேல் நீ அந்த பொண்ணு பின்னாடி சுத்தக்கூடாது. யாருங்க நீங்க? எதுக்கு என் ஸ்டூடெண்ட்டை காலேஜ் கேம்பஸ்குள்ள வந்து இந்த மாதிரி கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கீங்க? யார் உங்களுக்கு அந்த ரைட்ஸை கொடுத்தது?